2 கையினால், 12 கரங்களால். சில பேர் இருக்கான் வேடிக்கை பார்க்கணும், நல்லா சாப்பாடு போடுறாங்க, போடுறோம்லாம் மிளகா பச்சி எல்லாம் அங்கங்கே சாப்பாடு எல்லாம் போடுறாங்க. நமக்கு என்ன ஒரு 4 நாளைக்கு லீவ் விட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். திருவண்ணாமலை கிரிவலம் அது ஒரு பெரிய வம்பு. கிரிவலம் எப்படி வரணும்னே அதுக்கு விதி இருக்கு. இது நான் ஏதோ குறையா சொல்லலை, யாரை கொஞ்சம் முயற்சிக்கணும், இது எனக்கும் பொருந்தும். செல்போனை பேசிக்கிட்டே போகிறது 14 கிலோமீட்டர் 5 மணி நேரம் எங்களால் செல்போன் பேசாமல் இருக்க முடியுமாங்க? என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? அப்புறம் வாக்கிங் போகிற மாதிரி காதுலேயே ஏதாவது சினிமா பாட காதில் போட்டுக்கிட்டு போகிறது, இதெல்லாம் பலன் தராது. நான் பலன் தருமான்னு தெரியாது, பலன் குறைவாக கிடைக்கும், ஏதோ உடம்பு குறையும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு 2 கிலோ 3 கிலோ குறையும். எப்படி இறைவனை வணங்கணும்னு சில சில விதிகள் அதை நம்ம படிச்சுட்டு அதை ரொம்ப கடினம் தான், ஒரே நாளில் வந்துடாது. 5 மணி நேரம் மௌனமாக இருக்கிறது, 5 மணி நேரம் பேசாமல் இருக்கிறது, இறை சிந்தனையோடு இருக்கிறதெல்லாம் ரொம்ப கடினம், மிக கடினம். ஆனால் பழகலாம். ஒரு மணி நேரம், அடுத்து ஒரு மௌனமாக ஒரு மணி நேரம் இருக்கிறது, அப்புறம் சுற்றி வர்றது, 1 மணி நேரம் பாராயணம் செய்வது அப்படிங்கிறத சிறுக சிறுக கொண்டு வரலாம். அப்போ அது முடிஞ்சது. அடுத்தது தை மாதம் ஒரு கடவுள். அப்புறம் அந்த ஆடி மாசத்துல இருந்து அப்போ ஆரம்பிச்சிடும் இந்த கரகாட்டம், கூழ் ஊத்துறது, அளவு குத்திக்கிறது. அது தப்பு கிடையாது, அது சாக்தத்தை வழிபடுவது. அப்புறம் செவ்வாடை புனிந்து கொண்டு அது ஒரு எப்படியோ சைவ இந்து மதத்தை காப்பாத்துறாங்க, சந்தோஷம். ஆனால் இதுக்கு தான் வேணும், ஏன்னா அப்படியாவது கொஞ்சம் இந்து மதம் வளருது. நான் சொல்லுகிற ஒரே கருத்து, ஒரு தெய்வத்தை பிடிச்சா அதை கடைசி வரைக்கும் விடாதீங்க. அது காளியம்மனா இருக்கட்டும், மாரியம்மனா இருக்கட்டும், ஐயப்பனா இருக்கட்டும். அவரை பிடிச்சா ஒழுங்கா வருஷம் முழுக்க ஐயப்பன் மாலை கழட்டக்கூடாது. இப்ப கார்த்திகை மாசம் போட்ட மாலையை கழட்டக்கூடாது, அதுதான் உண்மை. இப்ப இங்க இருக்கிற அடியார்கள்லாம் என்ன பண்றீங்க? ருத்ராட்சத்தை ஒரு தடவை போட்டோம்னா கழட்டுறமா, கழட்டினா என்ன ஆகும்? இப்ப எது உண்மையான தொண்டு? அப்ப உண்மையான சுவாமிகள் யாரு? உண்மையான தொண்டு எது? இப்ப ஒரு தடவை கழுத்துல ருத்ராட்சம் ஏறிடுச்சுன்னா, இதை டிக்டாக்ல எங்கெங்கேயோ வந்துருச்சு. இது ஒரு தடவை ருத்ராட்சம் நம்முடைய மார்புல கழுத்துல ஏறிடுச்சுன்னா நம்முடைய பிணத்தை எரிக்கிற வரைக்கும் அந்த ருத்ராட்சம் மார்போடு தான் இருக்கணும்.